தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சவுக்கு சங்கர் விடுதலை, சவுக்கு சங்கர் விடுதலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர் தொடர்ந்து யூடியூப் சேனல்களுக்கு நேர்காணல் அளிக்கும் பொழுது தமிழக அரசை, குறிப்பாக திமுக அரசை குற்றம் சாட்டி வந்தார். காவல்துறையை குற்றம் சாட்டி வந்தார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டதை எதிர்த்து அதில் உள்ள குறைகளை சொல்லி திமுக அரசை குறை கூறி ஒரு நேர்காணலில் தெரிவித்திருந்தார். சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திமுக அரசின் பேச்சை கேட்டு சவுக்கு சங்கர் அவர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தார். அவருடைய குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவருடைய தாயார் வழக்கு தொடர்ந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. விசாரணை முடிந்தது. சற்று நேரத்திற்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் அவருடைய குண்டர் சட்டத்தை ரத்து செய்து அவருக்கு விடுதலை அளித்துள்ளது. சவுக்கு சங்கர் தெரிவித்த கருத்துக்கள் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கவில்லை. ஆகவே அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி விடுதலை அளித்துள்ளது. மற்ற வழக்குகளில் ஜாமீன் பெற தேவையிருந்தால் ஜாமீன் பெறலாம் அல்லது உடனடியாக அவரை சிறையிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரபல தலைவர் சவுக்கு சங்கர் விடுதலையானது திமுகவுக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. இனிமேல் தன்னுடைய பயணத்தை அவர் தொடர்வார். தொடர்ந்து யூடியூப் சேனல்களில் திமுக அரசை குறை கூறுவார். இன்னும் 2 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் உள்ளது. வருகிற சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு சவுக்கு சங்கர் திமுக அரசின் குறைகளை இன்னும் அதிகமாக மக்களிடம் கொண்டு சேர்ப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று விடுதலையாவாரா அல்லது மற்ற வழக்குகளில் அவர் தொடர்ந்து சிறையில் இருப்பாரா என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும்.